மாநகராட்சி மத்திய மண்டலம் எண்பதாவது வார்டில் பொது சுகாதார குழு தலைவர் பி மாரிசெல்வன் எம்சி அவர்கள் தலைமையில் தர்மராஜா கோவில் வீதியில் உள்ள மாநகராட்சி சமுதாய கூடத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் சிறப்பு வார்டு சபா கூட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த வார்டு சபா கூட்டம் பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு இடையே நேரடி தொடர்பை ஏற்படுத்தி வார்டின் வளர்ச்சிப் பணிகளை துரிதப்படுத்த உதவியது. எண்பதாவது வார்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், குடிநீர் விநியோகம், சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து மாமன்ற உறுப்பினர் முன்னிலையில் வார்டு சபா கூட்டத்தில் மனுக்களை பொதுமக்கள் வழங்கினார்கள். பொதுமக்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட குறைகளை உடனடியாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார்கள். இக்கூட்டத்தில் உதவி பொறியாளர் நாகேந்திரன், சுகாதார ஆய்வாளர் தனபால், பகுதி பொறுப்பாளர் என் விஜய் முருகேசன், வார்டு செயலாளர் நாகு தங்கவேலன், அரசு அலுவலகங்கள், அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்த சிறப்பு வார்டு சபா கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
நம்ம வார்டில் தான் போகுது. அது வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க குடிநீர் வழங்கலாம். அதுவும் நேரடியாகவே உங்களுக்கு வந்து அதிக ஃபோர்ஸ்ல தண்ணி வீட்டுக்கே வந்து விழும் நிலை இன்றைக்கு ஏற்பட்டு குடிநீர் பிரச்சனையை பத்தி கிட்டத்தட்ட இந்த ஒரு ஆறு மாத காலமா எந்த பொதுமக்களிடமிருந்து எந்த குறைகளும் வரவில்லை என்கிறத இந்த இந்த ஒரு நல்ல செய்தியையும் இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் உங்களுடன் நானும் சேர்ந்து இந்த தண்ணி வரதை நினைச்சு மகிழ்ச்சியா சந்தோஷப்படைகிறேங்கிறத இந்த கருத்து வந்து இன்னைக்கு பெறப்பட்டிருக்குது. இந்த பதினாறு மனுக்களையும் நிச்சயமாக ஒரு முப்பது நாட்களுக்குள் அதிகாரிகளோடு கலந்தாய்வு செய்து நிறைவேற்ற தருவோம் என்பதை இந்த வாக்குறுதியை கூறி இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு என்னுடைய எண்பதாவது வட்டக்கழகத்தின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.